அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு ஒரு சென்ட் கூட வாங்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற இதில் வந்துட்டு மொத்தமாக இருபத்தி அஞ்சு சென்ட்டும் வந்து மூணு லட்சம் ரூபாய்க்கு தராங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறீங்க. அதனால் வந்துட்டு WhatsApp channel லிங்க்கும் குரூப் லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா இதில் அப்டேட் ஆகலைன்னா கூட உங்களுக்கு WhatsApp குரூப்லேயும் சேனல்லையும் வந்து அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா Tirunelveli மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு தண்ணீர் வளமுள்ள ஒரு பகுதி. Tirunelveli மாவட்டம் Thisayanvilai Talukல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. Kanna nallur அப்படிங்கிற இடத்துல. இங்கே வந்து குறைவான பிளாட்ஸ் தான் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஏன்னா மொத்தமாகவே ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட். அது மட்டும் இல்லாமல் நானூற்றி எண்பது அடி தார் ரோடு முகப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நிறைய விவசாய நிலங்களும் வந்து இருக்குது. பச்சை பசேல்னு விவசாயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு எதிர்த்த மாதிரியும் வந்துட்டு தென்னை மரங்கள் எல்லாம் வந்துட்டு வச்சுருக்காங்க. முப்பத்தஞ்சு அடி போர் போட்டால் தண்ணி வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. Single patta, E B connection இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பிளாட் இருபத்தி அஞ்சு சென்ட் மொத்தமாக வாங்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஷெட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஷெட்டு வந்து இலவசமாக போட்டு தரதாகவும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு வயல்வெளி உள்ள ஒரு பகுதி. நீங்கள் மொத்தமாக வாங்குற மாதிரி இருந்தால் விலை குறையவும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்துட்டு என்னால் இருபத்தி அஞ்சு சென்ட் தான் வாங்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பிளாட்டோட விலை வந்து மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. Valliyoor ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உட்பட்டு இந்த இது வந்துட்டு வருது. இந்த இடம் வந்து Valliyoor ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்டு வருது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் நம்பர் இருந்தால் கூட சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. அந்தந்த வீடியோவில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp channel லிங்க்கும் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வர்றதுக்கு. Thank you for வாட்சிங்.